மக்களே, ஸ்கேமர்ஸோடைய அக்கப்போருன்றது தமிழ்நாட்டுல அடங்கவே இல்லைங்க. ஒரு மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேரை அனுப்புனா கூட எண்பது லட்சம் ரூபாய் அசால்ட்டா உட்கார்ந்த இடத்துல இருந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறானுங்க இவனுங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்களுடைய முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பல பேர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். நம்ம ஆட்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது ஏஜென்ட் கிட்ட காசு கொடுத்துட்டு இங்க ஆல்ரெடி ஜப்பான் வந்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் நிறையவே பயப்படுறாங்க. நம்ம எதனா சொன்னா நம்மளுக்கு எதனா பிரச்சனை வந்துருமோ, நம்ம குடும்பத்துக்கு எதனா பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே வந்து பாத்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா ஒன்பது லட்ச ரூபாய் அப்படியே இழந்துட்டு ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாள்ல மட்டும் மூணு பேர் தொடர்பு கொண்டாங்க. அதுல ரெண்டு பேர் ஆல்ரெடி ஜப்பான்ல இருக்காங்க. ஒருத்தர் வந்து இந்தியால சிஓஇ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜப்பான் உள்ள வரத்துக்கு விசாக்கான அப்ளிகேஷன் வந்து பண்ணியிருக்கிறாரு ஒரு ஏஜென்ட் மூலியமா. சோ அவங்க எல்லாருமே வந்து ஜப்பானிய மொழி தெரியாம ஜப்பானுக்குள்ள வந்திருக்காங்க. அவங்களுக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஜப்பானிய மொழி தெரியாம எந்த ஒரு கம்பெனிலையும் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நீங்க ஜப்பானிய மொழி தெரியாம எந்த கம்பெனிலையும் போய் வேலை பார்க்க முடியாதுங்க. இதுதான் ரியாலிட்டி. ஸோ இது தெரியாம அவங்க என்ன பண்றாங்கன்னா எட்டு லட்ச ரூபா ஒன்பது லட்ச ரூபா, அதுலயும் ஒருத்தர் வந்து சொன்னார் பாருங்க, அவருடைய வீட்டை வந்து அடமானம் வச்சு எட்டு லட்ச ரூபாய் ஏஜென்ட் கிட்ட கொடுத்து ஒரு வருஷத்துக்கான இன்ஜினியரிங் விசா எடுத்துக்கிட்டு ஜப்பானுக்குள்ள வந்திருக்கிறாருங்க. அவரு உள்ள வந்த உடனே அந்த கான்டாக்ட் ஏஜென்ட் இருக்கான் இல்லைங்களா இந்தியால, அவன் வந்து ஃபுல்லா தொடர்பு வந்து கட் பண்ணிட்டான். ஃபோன் பண்ணி கேட்டாலும் உன்னால ஆனதை பாத்துக்கோ, என்ன ஒன்றும் பண்ண முடியாது, உன் இஷ்டம், நீ இருந்தா இரு, நான் விசா எடுத்து கொடுத்துட்டேன், நீ எங்கன்னா நீயே வேலை தேடிக்கோ அப்படின்னு வந்து சொல்லி விட்டுட்டு இருக்கிறான். இங்க வந்து அவர் கஷ்டப்பட்டு எனக்கு சொல்றது என்னன்னா, அண்ணா நான் வந்து ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகுதுன்னா நான் ரூம்லயே இருக்கேன், எனக்கு வெளில போயிட்டு ஒருத்தங்கிட்ட பேசணும்னா கூட மொழி தெரியாம என்னால பேச முடியல, எங்க போய் எப்படி வேலை தேடுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்லி புலம்பிட்டு இருக்கிற கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் வந்து மன வருத்தத்துக்குள்ள என்ன உள்ளாக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உஷாரா இந்தியால இருக்கும்போதே நேத்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, அண்ணா நான் பன்னெண்டாவது முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து லேபர் கேட்டகரியில வேலை வாங்கி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு லட்ச ரூபா வந்து கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதுல ரெண்டரை லட்ச ரூபா அட்வான்ஸா பே பண்ணியிருக்காரு. பே பண்ணிட்டு அவருக்கு வந்து சிஓஇ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விசாக்கான ப்ராசஸ் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த விசா வந்துடுச்சு அப்படின்னாலே மினிமம் வந்து அவங்க சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வச்சிருக்காங்க போல இருக்கு. இப்ப அப்ளிகேஷன் நடுவுலயே நான் வந்து வேணாங்க நீங்க கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாலே ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து அப்ளிகேஷனுக்காகவே வந்து சார்ஜ் பண்றாங்களாம். இப்ப ரெண்டரை லட்ச ரூபாயில ரெண்டு லட்ச ரூபான்னு திரும்பி வரும் அப்படின்னு வந்து சில பேர் வந்து பயப்படுறாங்க. சரிப்பா நீ கான்டாக்ட் யாருன்னு கூட நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே பயப்படுறாங்க. நம்ம ஆள்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறது, ஐயோ நம்மளுக்கு அது ஆயிடுமோ இது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்க இருக்காங்க. ஒரு சில பேர் இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவல் என்னன்னா, நான் சொல்ற விஷயங்களை கூட அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நான் ஏதோ வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நான் தடுத்து நிறுத்துறேன், அவங்களுடைய வளர்ச்சியை நான் வந்து முட்டுக்கட்டை போடுறேன், வராதீங்க அப்படின்னு நான் சொல்றதை வந்து அவங்க முட்டுக்கட்டை போடுறேன்னு நினைச்சுக்கிறாங்க. அதனால வந்து ஆஹ் விசா வந்துட்டு நான் நான் பாத்துக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம ஜப்பானுக்குள்ள வந்துடுறாங்க. வந்துட்டு அதே பிரச்சனை எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்றாங்க. ஸோ அதனால தயவு செஞ்சு மொழி தெரியாம உங்களுக்கு ஜப்பானுக்குள்ள யாரோ கூட்டு வராங்க, இங்க வந்து வேலை வாங்கி தரோம் எட்டு லட்ச ரூபா ஒன்பது லட்ச ரூபா ஏஜென்ட் சொன்னாலே அது ஃப்ராடு, ஸ்கேம், ஓகேங்களா? ஸோ அதனால எந்த அந்த மாதிரி யாருன்னா இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு என்ன நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நான் எனக்கு இன்ஸ்டாகிராம்லயும் சரி மெசஞ்சர்லயும் சரி யார் என்ன கான்டாக்ட் பண்ணாலும் எல்லாருக்குமே நான் வந்து பதில் அளிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நிறைய பேர் நான் தடுத்து நிறுத்திட்டும் இருக்கிறேன். ஸோ இது பல பேர் வந்து காசை இழந்துடக்கூடாது, அவங்களோட கேரியர் வந்து நல்லா வேற எதனா நாட்டில் போய் செட்டில் ஆகட்டும், அதை பத்தி இல்லை. ஜப்பானிய மொழி படிச்சுட்டு ஜப்பான் உள்ள வரட்டும். நல்ல வேலை வாய்ப்புகள்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அதுக்கான காணொலிகள் நான் பல காணொலிகள் வந்து போட்டிருக்கிறேன். நேற்று கூட நிறைய காணொலி போட்டிருக்கேன். ஸோ அதை போய் செக் பண்ணுங்க. இந்த ஒரு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பல பேருடைய வாழ்க்கையை அவங்களுடைய அந்த எட்டு லட்சம் ஒன்பது லட்ச ரூபா காசை வந்து கண்டிப்பா வந்து இந்த ஒரு காணொலிகள் மூலியமா சேவ் பண்ண முடியும். அடுத்த காணொலியில பார்க்கலாம். Bye bye.